கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இன்னைக்கு அநேகருக்கு கேள்வி என்ன தெரியுமா? எனக்கு இளைப்பாறுதலே கிடையாது, நான் டிப்ரெஷன்ல இருக்கேன், எனக்கு மனசே சரியில்லை அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அதுக்கு ஒரே வழி ஏசப்பா தான். நம்ம அதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எரேமியா ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் முன்பகுதி பார்த்தீங்கன்னா, வழிகளிலே நின்று பூர்வ பாதைகள் எவையென்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதிலே நடவுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அப்போ இதுல நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம நல்ல வழி என்னன்னு பார்த்து விசாரித்து அதுல நடக்கும்னா அப்போ நம்ம ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்குமா? அப்போ நல்ல வழி என்னது? ஏசப்பா தான் நம்மளுக்கு வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்காங்க. நம்மளுக்கு அநேக காரியங்களே சொல்லி கொடுத்துருக்காங்க. முதலாவது நம்ம பிதாவாகிய தேவனை முழு மனதோடு நேசிக்கணும். அடுத்தது நம்ம நேசிக்கிறது போல பிறரை நேசிக்கணும். இது ரெண்டு செஞ்சாலே நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். இன்னொன்னு ஏசப்பா சொன்ன ஒரு வார்த்தையை நம்ம பார்க்கலாம். ஏசப்பா சொல்லி கொடுத்ததுலயே வந்து முக்கியமானது என்னன்னா, மத்தேயு ஆறாவது அதிகாரம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலுல இருந்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் அதுல ஏசப்பா சில காரியங்களை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? சத்துக்களை சிநேகிக்கணும், சபிக்கிறவங்களை ஆசிரிக்கணும், பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யணும், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக உங்களை துன்பப்படுத்துகிறவன் ஜெபம் பண்ணணுன்ட்டு. நீங்க இந்த நாலு விஷயத்தை செஞ்சாலே உங்க ஆத்மாக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு அநேகருக்கு கவலை என்ன, இவங்க என்ன இப்படி சொல்லிட்டாங்க, இவங்க என்ன பின்னால பேசிட்டாங்க அப்படிங்கிறதா. ஆனா நீங்க அவங்கள ஆசீர்வதிச்சு நேசிச்சு உங்களுக்காக ஜெபம் பண்ணி பாருங்க, உங்களுக்கு சமாதானம் கிடைக்கும். அப்படி செஞ்சா நம்ம யாருக்கு பிள்ளைங்களா? பிதாவுக்கு பிள்ளைகளாம். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாத்தீங்களா? நம்ம பிதாவும் நல்லோர் மேலேயும் தீயோர் மேலேயும் என்ன பண்றாங்க? மழையை பெய்ய பண்ணுகிறார், சூரியனை உதிக்க பண்றாரு. ஐயோ இவங்க கெட்டவங்க, இவங்களுக்கு நான் மழையை தரமாட்டேன்லாம் சொல்லல. அப்போ அவன் ஏசப்பா பிள்ளைகளாகிய நம்ம எப்படி இருக்கணும்? ஏசப்பா போல தானே இருக்கணும். நம்மளை நேசிக்கிறவங்களை மட்டும் நேசிக்க கூடாது, நம்ம பகைக்கிறவர்களுக்கும் நம்ம நன்மை செய்யணும். நாற்பத்தி எட்டாவது வசனம் பாருங்க. பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூர்ண சற்குணராக இருக்கிறது போல நீங்களும் பூர்ண சற்குணராக இருக்க கடவீர்கள். நம்ம குணம் சற்குணமா இருக்கணும், அது பூர்ண சற்குணமா இருக்கணும்னு ஏசப்பா சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த காரியங்களை செய்ய நம்ம ஏசப்பாட்ட உதவி கேட்கணும். இதெல்லாம் நம்ம செய்யும் போது முதலாவது நம்ம ஆத்மாக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஏன்னா மற்றவங்க மேல இருக்கிற பாரமே போயிடும். அவங்க என்ன நினைச்சா என்ன, நான் ஏசப்பா பிள்ளை, நான் உங்களை நேசிப்பேன், நான் சந்தோஷமா இருக்கேன்னு நீங்க சொல்லும் போது உங்க துக்கம்லாம் சந்தோஷமா மாறும். ரெண்டாவது காரியம் என்னன்னா, ஏசப்பா சொல்லியிருக்காங்க பாருங்க, மத்தேயு சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் இருபத்தி ஒன்பதாவது வசனம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இதுலயும் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் பாருங்க. நம்ம ஃபர்ஸ்ட் யார்கிட்ட போகணும்? இளைப்பாறுதல் தருகிற ஏசப்பா கிட்ட நம்ம வாழ்க்கையை அர்ப்பணிக்கணும். அப்படி நம்ம அர்ப்பணிக்கும் போது நம்ம வாழ்க்கையில ஒரு இளைப்பாறுதல் இருக்கும், டிப்ரெஷனுக்கு இடம் கிடையாது. இன்னொன்று, ஏசப்பா எப்படி இருந்தாங்க? சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருந்தாங்க. இந்த குணம் நமக்கு மட்டும் இருந்துச்சுன்னு வைங்க, அவர்கிட்ட கற்றுக்கொண்டோன்னா நம்ம ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்னு ஏசப்பா சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம முதலாவது என்ன பார்த்தோம்? நல்ல வழி எதுன்னு பார்த்து நடக்கணும்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? ஏசப்பா தான் நம்மளுக்கு வழி சத்தியமும் ஜீவனுமா இருக்காங்க. ஏசப்பா தான் நம்மளுக்கு நல்ல வழி. அப்போ அவர் சொன்னபடி நம்ம பாரத்தை அவர் மேலே வச்சுட்டு சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருந்த மற்றவங்களை நேசிச்சாலே நம்ம ஆத்மாக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இதுதான் இன்னைக்கு நம்ம கற்றுக்கொள்ள பாடம். அதனால இந்த குணம் நம்மளுக்கு வேணும்னு நம்ம ஏசப்பாட்ட கேட்போம். ஏசப்பா தருவாங்க. நம்மளுக்கு சமாதான சந்தோஷம் தான் இருக்குமே இருக்குமே தவிர டிப்ரெஷன் இருக்காது. அதனால இன்னைக்கு அர்ப்பணித்து ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காய் நன்றி அப்பா. இதனாலே நீர் பேசின நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி தகப்பனே. அப்பா, நீர் சொன்னபடி நாங்கள் எங்கள் பாரத்தும் மேலே வைக்கிறோம் ஐயா. எங்களுக்கு யார் மேலே கசப்பு, கோபம், வைராக்கியம் வேண்டாம். இதெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா நிம்மதி இல்லை. அதெல்லாம் நாங்கள் எடுத்து போடுகிறோம். நாங்கள் சாந்தமும் மனத்தாழ்மையுமாகிய ஏசப்பா உம்மை போல நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நான் சாந்தம் மனத்தாழ்மை இருக்கேன்னு சொன்னீங்க ஏசப்பா. நாங்கள் உங்களுடைய பிள்ளைகளாகி நாங்களும் சாந்தம் மனத்தாழ்மையாக இருக்கணும். உங்களுடைய நுகத்தை ஏற்றுக்கொண்டு முதலில் கற்றுக்கொண்டு வாழணும் அப்பா. நாங்கள் பிதாவுக்கு புத்திரராய் நாங்கள் சத்துருக்களை நேசித்து மற்றவர்கள் ஜெபம் பண்ணி அப்பா துன்பப்பட்டு நன்மை செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த குணங்களை தாங்க. எல்லாருடைய டிப்ரெஷன் எடுத்து போடுங்க. என் தேவனாகிய கர்த்தரின் மூலம் இதயத்தோடு தேடவும் தொழுதுக்களும் நேசிக்கவும் எங்களை நேசிக்கிறது போல பிறர் நேசிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இதை அப்படி செய்து மகிமைப்பட போறதுக்காக நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாள்லையும் அப்பா இப்படி செய்து உதவி செய்ய போகிற பிதாக்கு பிரச்சனை கொடுத்து எங்களுக்கு சாட்சியை நிறுத்தி எங்களுக்கு ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் தருகிற தேவனுக்கு கொடான் குறி செலுத்தமையா. பிதாவே சகல துளிகான முடிவிற்கு செலுத்தங்க தவே. மீட்பும் ரஷ்மி கிறிஸ்துவின் நீர் நாமத்தில் இந்த ஜெபங்கள் கணக்கு நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர்ட்ட கற்றுக்கொள்ளுவோம், சார்ந்த மனத்தாழ்மை இருப்போம், எல்லாரையும் நேசிப்போம், பிதாவை முழு இதயத்தோடு தேடுவோம். நம்ம ஆத்துமாக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.